சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஏதேனில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் எந்த குழந்தைகளும் பிறக்கவில்லை. தங்களது தலைச்சன் பிள்ளை பிறப்பதற்கு முன்பாக அவர்கள் நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்த சிறிது காலம் உழைத்தனர். இதனால் சந்தேகத்துக்கு இடமின்றி அந்த தலைச்சன் பிள்ளை பிறவியிலேயே பொறாமையோடும் மகிழ்ச்சியற்ற மனநிலையோடும் பிறக்கலானான். ஏதேனில் மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவித்த அவர்களுக்கு கடின உழைப்பு விரக்தியை ஏற்படுத்தியது. ஒருவரிடத்தில் ஒருவர் குற்றம் கண்டுபிடிப்பது, சிருஷ்டிகருக்கு எதிரான வெறுப்பு, வாழ்க்கையில் அதிருப்தி என்பவை ஒருவேளை அவர்களுடைய சந்ததியாகிய காயினை பாதித்திருக்கலாம். அன்று துவங்கி உலகமானது பாவம் மற்றும் மரணத்தின் ஆளுகையின் கீழாக இருந்து வருகின்றது. அவர்களுக்கு குமாரத்திகளும் பிறந்தனர். பின்னர் மற்றொரு குமாரனாகிய ஆபேல் பிறந்தான். அவன் அவர்களின் மூத்த குமாரனைப் போல் அல்லாமல் மிகவும் வித்தியாசமானதொரு மனநிலையில் காணப்பட்டான். ஒருவேளை வாழ்க்கையின் அனுபவங்கள் அவர்களின் இருதயங்களை பக்குவப்படுத்தியிருக்கலாம். அவர்கள் தங்கள் தண்டனையுடன் இணைக்கப்பட்டிருந்த ஸ்திரீயின் வித்து பாம்பின் தலையை நசுக்க வேண்டும் என்ற நம்பிக்கைக்குரிய செய்தியை நினைவுகூர்ந்தனர். ஆபேலின் சுபாவமானது அவர் நொறுங்கிய இருதயமுள்ளவராகவும் தேவனை பிரியப்படுத்த விரும்பினவராகவும் இருந்தார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. தங்களுடைய மன நிலைமைகள் தங்கள் சந்ததியினரை எந்த அளவுக்கு பாதிக்கிறது என்பதை பெற்றோர் உணர்வார்களேயானால் அனைவருமே தங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல பிறவி குணங்களை வழங்க முயற்சிப்பார்கள். வருடங்கள் உருண்டோடின. காயினும் ஆபேலும் ஸ்திரீயின் வித்து குறித்த வாக்குத்தத்தத்தாலும் தெய்வீக தயவினால் மீட்கப்படுவோம் என்ற நம்பிக்கையாலும் ஈர்க்கப்பட்டனர். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் காணிக்கைகளுடன் தேவனிடம் சென்றனர். ஆபேலின் மிருக ஜீவன்களின் பலியை தேவன் ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் அது பாவ மன்னிப்புக்குரிய அடிப்படையாகிய இயேசுவின் மரணத்தின் அவசியத்தை நிழலாக காண்பித்தது. காயினின் காணிக்கையை தேவன் நிராகரித்தது இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்பதை போதிக்கிறது. பிற்பாடு தெய்வீக சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலிக்காக ஒரு மிருகத்தை காயின் வாங்கியிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக கோபம், வன்மம், வெறுப்பு, சண்டை போன்றவை தன் இருதயத்தில் எரிய அனுமதித்து ஒரு கொலைகாரனாக மாறினான். ஆதியாகமம் 4:5-8. ஆபேலின் இரத்தம் காயினுக்கு எதிராக நீதிக்காக தேவனிடம் மன்றாடியதாக பரிசுத்த பவுல் கூறுகிறார். ஆனால் இயேசுவின் இரத்தமோ பாவிக்காக இரங்கும்படி தேவனிடம் மன்றாடியது. எல்லா அநீதியும் நீதிக்காக தேவனிடம் மன்றாடுகின்றன. ஒரு விசேஷித்த உடன்படிக்கையின் மூலமாக இயேசுவும் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய சபையும் ஆதாமுக்காகவும் அவனுடைய சந்ததிக்காகவும் தங்கள் ஜீவனை கையளித்தனர். ரோமர் 12:1. இப்படியாக விசேஷித்த பலிகள் நிறைவடைந்தவுடன் மறுசீரமைப்பு திரும்ப கொடுத்தல் பின்தொடர்ந்து வரும். ஆமென்.